தமிழரின் வீரத்தை பறைசாற்றும் கங்கை கொண்ட சோழபுரம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி என்ற புறப்பொருள் வெண்பா மாலை நூலின் வரிகள் தமிழர்தம் தொன்மையை புலப்படுத்தும். அத்தகைய தமிழ் கூறும் நல்லுலகை ஆண்ட மூவேந்தர்களில் சோழ மன்னர்கள் குறிப்பிடத்தக்க சரித்திரத்தை உருவாக்கியுள்ளனர். அவர்களில் கல்லணையை கட்டிய கரிகால் பெருவளத்தான், இடைக்காலத்தில் குறுகிய சோழ சாம்ராஜ்யம் மீண்டும் எழுச்சி பெற காரணமாக அமைந்த விஜயாலய சோழன், தஞ்சையில் பெரிய கோவில் கட்டி வரலாற்றில் அழியா புகழ் கொண்ட ராஜராஜ சோழன் என பலரை குறிப்பிடலாம். இவற்றுக்கு எல்லாம் மகுடம் வைத்தாற்போல் கடல் கடந்தும் வெற்றி கொடி நாட்டி சோழ சாம்ராஜ்யத்தின் புகழை உலகறிய செய்தவர்தான் மாமன்னன் ராஜேந்திர சோழன். வரலாற்றில் தனியிடம் கொண்ட மாமன்னன் ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழனின் மகனாவார். மதுராந்தகன் என்ற இயற்பெயர் பெற்ற பரகேசி ராஜேந்திர சோழன் தாய் எட்டடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் என்ற சொல்லுக்கு நிகரானவர். ராஜராஜ சோழன் ஆட்சி காலத்தில் இளவரசனான ராஜேந்திர சோழன் பல போர்களை மாதண்ட நாயகனாக முன்னெடுத்து அதில் வெற்றியையும் குவித்தவர். ராஜராஜ சோழனை தொடர்ந்து கிபி ஆயிரத்தி பன்னிரண்டு முதல் ஆயிரத்தி நாற்பத்தி நான்கு வரையிலான ராஜேந்திர சோழனின் ஆட்சி காலம் சோழர் ஆட்சியின் பொற்காலமாக திகழ்ந்தது. அவரது ஆட்சி காலத்தில் சோழர் பெரும்படை பல்வேறு போர்களில் வெற்றி கண்டது. பாண்டிய சேர தேசங்கள், மேலை சாளுக்கியம், கீழை சாளுக்கியம், ஈழம் ஈழம் போன்ற பகுதிகள் மீதான போர்களால் தென்னிந்திய பகுதிகள் சோழ சாம்ராஜ்யத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டன. அதைத் தொடர்ந்து கங்கை கரை வரையும் கடல் கடந்தும் சோழர் பெரும்படைகள் போர்க்களம் புக செய்து அதில் வெற்றி கொடி நாட்டினார் ராஜேந்திர சோழன். ஆம், தென்னிந்திய பகுதிகள் கைவரப் பெற்றவுடன் வடக்கில் தம் படைகளை செலுத்தினார். கங்கை கரை சென்ற அவரது பெரும்படையால் வங்கதேசத்தின் மன்னர் மகிபாலனை வென்றார். இந்த வெற்றியால் கங்கை கொண்டான் என்ற பட்டமும் கொண்டார். அத்துடன் ராஜேந்திர சோழனின் வெற்றி தாகம் அடங்கிவிடவில்லை. அக்காலத்திலேயே சிறந்த நாவாய் படையை அவர் கொண்டிருந்தார். அப்படை கடல் கடந்தும் போர்களை கண்டது. இத்தகைய போர்களில் கிடைத்த வெற்றிகளால் மாலத்தீவு, Srivijaya, Malaya, Sumatra, Cambodia, Indonesia, Myanmar போன்ற நாடுகள் ராஜேந்திர சோழனின் ஆளுகைக்கு உட்பட்டு விளங்கியதாக வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். அதிலும் குறிப்பாக கடாரத்தை வென்றதால் கடாரம் கொண்டான் என்ற பட்டத்துடன் ராஜேந்திர சோழன் விளங்கினான். இத்தகைய வெற்றிகளால் உலகில் தமிழரின் வீரத்தை பறைசாற்றியவரே மாமன்னர் ராஜேந்திர சோழன். இவரது ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட தலைநகரே கங்கை கொண்ட சோழபுரம். சுமார் இருநூற்றி ஐம்பது ஆண்டுகள் சோழர்களின் தலைமையிடமாக விளங்கிய இப்பகுதிக்கு தனி வரலாறும் உண்டு. சுமார் இருநூற்றி ஐம்பது ஆண்டுகள் சோழர்களின் தலைமையிடமாக விளங்கிய இப்பகுதிக்கு தனி வரலாறும் உண்டு. கங்கை கரையில் வெற்றி கொடி நாட்டிய சோழர் படை அங்கிருந்து வரும் கையுடன் திரும்பிவிடவில்லை. மாறாக பொன்பொருள் மட்டுமின்றி குடம் குடமாக கங்கை நீரும் அங்கிருந்து கொண்டு வரப்பட்டது. அத்தகைய வெற்றியின் சின்னமாக விளங்குவதுதான் கங்கை கொண்ட சோழபுரம். தலைநகருக்கே உரிய கோட்டை கொத்தளத்துடன் இப்பகுதி உருப்பெற்றுள்ளது. மேலும் தனது தந்தையான ராஜராஜ சோழன் தஞ்சையில் கட்டிய பெரிய கோவிலை போன்று ஒரு கோவிலை கட்ட ராஜேந்திர சோழன் எண்ணினார். அதற்கேற்ப கங்கை கொண்ட சோழபுரத்தில் அழகிய சிற்ப வேலைப்பாடுகளுடன் கோவிலை கட்டினார். கட்டிடக்கலை மற்றும் சிற்பக்கலை வல்லுநர்களுடன் வீரர்கள் போர்க்கைதிகளை கொண்டு கட்டப்பட்ட இக்கோவில் சுமார் நான்கரை ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக அமைந்துள்ளது.
சிறப்பு வாய்ந்த சிற்பங்களும் இக்கோவிலில் வடிக்கப்பட்டிருந்தன. சிறப்பு வாய்ந்த சிற்பங்களும் இக்கோவிலில் வடிக்கப்பட்டிருந்தன. அதில் சண்டிகேஸ்வரருக்கு சிவபெருமான் உமையுடன் அமர்ந்தவாறு முடிசூட்டும் சிற்பம் மிகுந்த நுணுக்கமானதாகவும் எழில் மிகுந்ததாகவும் காட்சியளிக்கிறது. இச்சிற்பத்துடன் ராஜேந்திர சோழன் முடிசூட்டப்பட்டதை இணைத்து கூறப்படுவது உண்டு. இக்கோவிலில் அமைக்கப்பட்டுள்ள சிவலிங்கமும் பிரம்மாண்டமானதுதான். ஆம், தமிழகத்திலேயே பதிமூன்றரை அடி உயரமும் அறுபத்தி இரண்டு அடி சுற்றளவும் கொண்ட ஒரே கல்லிலான மிகப்பெரிய சிவலிங்கம் அதுதான். இறைவனின் பெயரால் பிரகதீஸ்வரர் கோவில் என்று பெயர் கொண்ட இக்கோவிலின் குடமுழுக்கை கங்கையிலிருந்து கொண்டு வந்த புனித நீரை கொண்டு ராஜேந்திர சோழன் நடத்தியுள்ளார். இக்கோவில் அருகே ஒரு கிணறு வெட்டப்பட்டுள்ளது. அந்த கிணற்றில் கங்கையிலிருந்து கொண்டு வரப்பட்ட நீரை கலந்துள்ளனர். மேலும் இந்த நீரே இக்கோவிலின் குடமுழுக்குக்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த கிணற்றில் இறங்குவதற்கு படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதன் முகப்பில் சிங்கம் போன்ற சிலை வடிக்கப்பட்டுள்ளது. அதன் அடியில் உள்ள வாயில் வழியாகவே கிணற்றில் உள்ள படிக்கட்டுக்கு செல்ல முடியும். இதன் காரணமாக இக்கிணறு சிங்கமுக கிணறு, சிம்ம கிணறு என்று அழைக்கப்படுகிறது. இந்த கிணற்றில் குளிப்பதை மேலே இருந்து பார்க்க முடியாத அளவிற்கு அதன் வடிவமைப்பு உள்ளது. இந்த கிணற்றிலிருந்து கோவிலுக்கும் அங்கிருந்து தஞ்சாவூரில் உள்ள பெருவுடையார் கோவிலுக்கும் செல்ல சுரங்கப்பாதை உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இவ்வாறு பல்வேறு சிறப்புமிக்க இக்கோவில் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டு தற்போது சிறப்பு வாய்ந்த சுற்றுலா தலமாக விளங்குகிறது. வெளிமாநிலங்கள் மட்டுமின்றி வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து ஆயிரம் ஆண்டுகளின் அதிசயமான கங்கை கொண்ட சோழபுரத்தையும் கோவிலையும் ஆச்சரியத்துடன் பார்த்து செல்கின்றனர். மேலும் மாமன்னன் ராஜேந்திர சோழனின் பிறந்த நாளை முன்னிட்டு இக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி திருவாதிரை விழா ஆடி திருவாதிரை விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இவ்விழா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் அரசு விழாவாக கொண்டாடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதன்படி இந்த ஆண்டு கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி இவ்விழா தொடங்கி இன்று ஞாயிற்றுக்கிழமை வரை ஐந்து நாட்கள் நடக்கிறது. இன்று இவ்விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மாமன்னர் ராஜேந்திர சோழனால் நிர்மாணிக்கப்பட்டு ஆயிரம் ஆண்டுகள் கண்ட கங்கை கொண்ட சோழபுரமும் இங்குள்ள பிரகதீஸ்வரர் கோவிலும் தமிழரின் வீரத்திற்கும் சிற்பக்கலைக்கும் அடையாளமாக திகழ்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ராஜேந்திர சோழன் வணங்கிய துர்க்கை. கங்கை கொண்ட சோழபுரம் தற்போதைய அரியலூர் மாவட்டத்தில் உள்ளது. இங்குள்ள பிரகதீஸ்வரர் கோவிலின் ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி பௌர்ணமி அன்று இங்குள்ள சிவலிங்கத்திற்கு நூறு மூட்டை பச்சரிசியில் சாதம் சமைத்து அன்னாபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். கோவிலின் கருவறையில் உள்ள லிங்கத்தின் அடியில் சந்திரகாந்த கல் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இதன் சிறப்பு வெயில் காலத்தில் வெப்பநிலையை குறைத்து குளிர்ச்சியை தரும், குளிர்காலத்தில் குளிர்ச்சியை குறைத்து மிதமான வெப்பநிலையை தரும். கோவிலில் உள்ள துர்க்கை ராஜேந்திர சோழனின் குலதெய்வம் ஆகும். ஒன்பது வயது சிறுமியின் வடிவில் சிரித்த முகத்துடன் இருபது திருக்கரங்களுடன் மகிஷாசுரனை வதம் செய்த கோலத்தில் துர்க்கை அம்மன் காட்சி தருகிறார். இத்தகைய கோலத்தில் காண்பது அபூர்வம். ராஜேந்திர சோழன் போருக்கு சென்று வெற்றி பெற்று திரும்பியவுடன் இக்கோயிலுக்கு வந்து துர்க்கை அம்மனை வழிபாடு செய்த பின்னரே சிவனை வணங்குவார் என்று சொல்லப்படுகிறது.
மேலும் மீன்சுருட்டி அருகே உள்ள சலுப்பை கிராமத்தின் எல்லையில் துறவுமேல் அழகர் கோயில் உள்ளது. ராஜேந்திர சோழன் ஆட்சி காலத்தில் சாளுக்கிய நாட்டின் மீது படையெடுத்து வென்றதன் நினைவாக அங்கிருந்து கொண்டுவரப்பட்ட துர்க்கை அம்மன் சிலை இந்த கோவிலில் பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்யப்பட்டு வருவதாக வரலாற்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் ராஜேந்திர சோழன் படையில் இருந்த யானைப்படை மற்றும் குதிரைப்படை வீரர்கள் இப்பகுதியில் தங்க வைக்கப்பட்டதாகவும் அதன் நினைவாக அக்காலத்தில் இங்கு யானை சுதை சிலை அமைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. புராதன சின்னமான இந்த சிலை ஆசியாவிலேயே பெரியது என்ற சிறப்பு கொண்டது. கோவிலின் கருங்கற்களால் கட்டப்பட்ட அணை. கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள பிரகதீஸ்வரர் கோவில் பிற்கால படையெடுப்புகளால் சேதமடைந்துள்ளது. மேலும் அரியலூர் மாவட்டத்தையும் தஞ்சை மாவட்டத்தையும் இணைக்கும் விதமாக ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் பொறியாளர் சர் ஆர்தர் காட்டன் என்பவரால் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு தஞ்சை மாவட்டம் அணைக்கரையில் கொள்ளிடமாற்றின் குறுக்கே அணைக்கரை கீழணை கட்டப்பட்டது. அப்போது பிரகதீஸ்வரர் கோவிலின் முன்மண்டபம் மதில் சுவர்களில் உள்ள கருங்கற்களை எடுத்து சென்று இந்த அணை கட்ட பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஒரே கல்லில் நவக்கிரகம். பிரகதீஸ்வரர் கோவிலில் உள்ள நவக்கிரகம் மற்ற கோயில்களில் இல்லாதது போல் ஒரே கல்லில் தாமரை பூ வடிவில் மிக சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. நவக்கிரக பீடம் ஒரே கல்லில் அமைந்துள்ளது. சிருஷ்டி ஏற்பட்ட போது முதலில் சூரியனும் அதைத் தொடர்ந்து மற்ற எட்டு கிரகங்களும் தோன்றின. இந்த தத்துவத்தை உணர்த்தும் வகையில் ஒரே கல்லின் நடுவில் சூரியன் பதுமை பீடத்தில் நிலை பெற்றிருக்கிறது. மற்ற எட்டு கிரகங்களும் வேறு வேறு திசைகளை நோக்கி அமைக்கப்பட்டுள்ளது. நவக்கிரகத்தின் மேற்கு முகமாக சனி பகவான் இரண்டு சக்கரங்கள் கொண்ட ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தில் மேற்கு முகமாக செலுத்தி பவனி வருவது போன்று காட்சி தருகிறார். சோழகங்கம் ஏரி. கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக நிர்மாணித்த ராஜேந்திர சோழன் இங்கு நீர்வளத்திற்கான ஆதாரத்தையும் ஏற்படுத்தினார். அதன்படி வீரர்கள் போர்க்கைதிகளை கொண்டு சுமார் ஏழாயிரம் ஏக்கர் பரப்பளவில் வெட்டப்பட்டதுதான் சோழகங்கம் என்று அழைக்கப்பட்ட பொன்னேரி. நீர்பிடிப்பை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலும் பாசனத்திற்காகவும் இந்த ஏரி வெட்டப்பட்டது. இந்த ஏரிக்கு கொள்ளிடம் ஆற்றிலிருந்து கால்வாய் அமைத்து தண்ணீர் கொண்டு வந்து நிரப்பப்பட்டது. முன்னதாக கங்கையிலிருந்து கொண்டு வரப்பட்ட நீரும் இந்த ஏரியில் விடப்பட்டதாக சொல்லப்படுவதுண்டு. இந்த ஏரி பிச்சனூர், குருவாலப்பர் கோவில், இளையபெருமாள் நல்லூர், கங்கை கொண்ட சோழபுரம், உட்கோட்டை மற்றும் ஆயுதக்களம் கிராமங்களில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் உள்ள விவசாய நிலங்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டதாகும். அகழ்வாய்வில் கண்டறியப்பட்ட அரண்மனை கட்டுமானங்கள். கங்கை கொண்ட சோழபுரம் பகுதியில் ராஜேந்திர சோழன் ஆட்சியின் போது முடிகொண்ட சோழன் திருமாளிகை, கங்கை கொண்ட சோழன் மாளிகை, சோழ கேரளன் திருமாளிகை என்ற பெயர்களில் பெரிய அரண்மனைகள் கட்டப்பட்டிருந்ததாக கல்வெட்டுக்கள் குறிப்பிடுகின்றன. கங்கை கொண்ட சோழபுரத்தின் அருகே உள்ள மாளிகை மேடு என்ற பகுதியில் அரண்மனை இருந்ததாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் இப்பகுதியில் அகழாய்வு பணிகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் தொடங்கி நடந்தது. மூன்று கட்டமாக நடந்த இந்த அகழ்வாய்வு பணியின் போது சோழர் கால அரண்மனையின் எச்சமாக கருதப்படும் சுவர்கள் போன்ற செங்கல் கட்டுமானங்கள், கால்வாய் போன்ற அமைப்பு, சீன வளையல்கள், பதினொன்றாம் நூற்றாண்டில் தமிழகத்திற்கும் சீன நாட்டிற்கும் இடையிலான வணிகத் தொடர்பை உறுதி செய்யும் வகையில் சீன பானை ஓடுகள், காசு வார்ப்பு, சுடுமண்ணால் அமைக்கப்பட்ட அச்சுமுத்திரை உள்ளிட்ட பல்வேறு பழங்கால பொருட்கள் கிடைத்துள்ளன. இது மட்டுமின்றி இப்பகுதியில் அமைந்துள்ள ஊர்களின் பெயர்களும் சோழர் கால அடையாளங்களாக விளங்குகின்றன. ராஜேந்திர சோழனின் மெய்க்காப்பாளர்கள் தங்கியிருந்த இடம் மெய்க்காவல் புதூர் என்றும், சோழப்படையினர் தங்கியிருந்த இடம் வீர சோழபுரம் என்றும், ஆயுத குவியலை வைத்திருந்த இடம் ஆயுதக்களம் என்றும் பெயர் பெற்று விளங்குகிறது. இதேபோல் மீன் சுருட்டி, கொல்லாபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளும் அடங்கும்.